Audio Jungle.
Thiruvalangadu அருகே ராணுவ வீரர் மனைவி கள்ளக்காதலனுடன் இணைந்து கூலிப்படையை ஏவி கொன்ற வழக்கில் திமுக நிர்வாகிகளை கைது செய்ய வலியுறுத்தி எஸ். பி. அலுவலகத்தில் ராணுவ வீரரின் குடும்பத்தார் புகார் அளித்துள்ளனர். ராணுவ வீரரின் வீட்டின் பூட்டை உடைத்து நாற்பத்தி ஐந்து சவரன் நகை மற்றும் ஐம்பது லட்சம் ரூபாய் ரொக்கம் மற்றும் பத்திரத்தை எடுத்து சென்ற திமுகவினரை கைது செய்து நகை, பணத்தை மீட்டுத் தர கோரிக்கை விடுத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அடுத்த கனகம்மாசத்திரம் அருகே உள்ள முத்துகொண்டாபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் முன்னாள் ராணுவ வீரர் வெங்கடேசன். இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த சந்தியா என்பவருக்கும் கடந்த பதினாறு ஆண்டுகளுக்கு முன் திருமணம் நடைபெற்று ஒன்பது வயதில் ஒரு பெண் குழந்தையும் ஏழு வயதில் ஒரு ஆண் குழந்தையும் உள்ளன. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பணியிலிருந்து ஓய்வு பெற்று வெங்கடேசன் வீடு திரும்பியுள்ளார். இந்நிலையில் இவரது மனைவி சந்தியாவும் தோமூர் கிராமத்தைச் சேர்ந்த லோகேஷ் என்பவருடன் கள்ளத்தொடர்பில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் முன்னாள் ராணுவ வீரர் வெங்கடேசன் பலமுறை தனது மனைவி சந்தியாவை கண்டித்துள்ளார். அதை ஏற்றுக் கொள்ளாத சந்தியா தனது அண்ணனான சண்முகத்திடம் தனது கணவர் வெங்கடேசன் தன்னை அடித்து துன்புறுத்தி கொடுமைப்படுத்துவதாக தெரிவித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் விவாகரத்து வழக்கும் தொடரப்பட்டு நடந்து வந்துள்ளது. இந்நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த வெங்கடேசனை மர்ம நபர்கள் கத்தியால் வெட்டி கொலை செய்தனர். ஆனால் வாகனம் மோதிய விபத்தில் இறந்துவிட்டதாக செய்த நாடகத்தை நம்பிய போலீசார் விசாரணை ஒழுங்காக செய்யாமல் விபத்து வழக்காக பதிவு செய்து முன்னாள் ராணுவ வீரர் வெங்கடேஷ் பிரேதத்தை கைப்பற்றி திருவாலங்காடு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். விசாரணையில் சென்னையைச் சேர்ந்த கூலிப்படையினரை ஏவி பணம் கொடுத்து கொலை செய்தது தெரியவந்தது. இதையடுத்து திருவாலங்காடு அடுத்த பகவதி பட்டாபிராமபுரத்தில் பதுங்கியிருந்த சென்னை பெரும்பாக்கத்தைச் சேர்ந்த ரவுடிகளான மணிகண்டன், லோகேஸ்வரன் மற்றும் ஸ்ரீராம் ஆகிய மூவரையும் கடந்த பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த அதே பகுதியைச் சேர்ந்த சதீஷ், பிரசாந்த் ஆகியோரையும் கைது செய்தனர். இதனையடுத்து விபத்து வழக்கை கொலை வழக்காக மாற்றி விசாரணையை தொடர்ந்தனர். வெங்கடேசன் மனைவியிடம் நடத்திய விசாரணையில் கூலிப்படையை ஏவி கொலை செய்தது உறுதியானது. இந்த நிலையில் இந்த கொலை வழக்கில் வெங்கடேசனின் மனைவி சந்தியா, கள்ளக்காதலன் லோகேஷ், சந்தியாவின் சகோதரர் சண்முகம் ஆகியோரையும் கைது செய்தனர். ஆனால் வெங்கடேஷ் சந்தியா விவாகரத்து வழக்கில் சந்தியாவிற்கு ஆதரவாக திருவாலங்காட்டில் உள்ள திமுகவைச் சேர்ந்த ரமேஷ்காந்த் என்பவர் ஆஜராவதால் சந்தியாவை தனது வீட்டு அருகே வாடகைக்கு அமர்த்தியுள்ளார். அப்போது சந்தியாவின் கொலை திட்டத்திற்கு வழக்கறிஞராக ரமேஷ்காந்தும் துணையாக இருந்தது விசாரணையில் தெரியவந்தது. இந்நிலையில் உயிரிழந்த ராணுவ வீரர் வெங்கடேசனின் வீட்டின் பூட்டை உடைத்த ரமேஷ்காந்தின் சகோதரரும் திருவள்ளூர் எம்எல்ஏ வி ஜி ராஜேந்திரனின் பிஏவுமான நேதாஜி மற்றும் சந்தியாவின் உறவினரோடு சேர்ந்து வீட்டில் வைத்திருந்த நாற்பத்தி ஐந்து சவரன் நகை, வீடு கட்டுவதற்காக வைத்திருந்த ஐம்பது லட்சம் ரொக்கம் மற்றும் நிலப்பத்திரம் ஆகியவற்றை எடுத்து சென்றதாக அக்கம் பக்கத்தினர் வெங்கடேசனின் சகோதரர்களிடம் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து உடனடியாக திருவாலங்காடு போலீசில் மீண்டும் ரமேஷ்காந்த் மற்றும் அவரது சகோதரர் நேதாஜி மீது புகார் கொடுத்துள்ளனர். ஆனால் புகார் கொடுத்து ஒரு மாதத்திற்கு மேலாகியும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனையடுத்து திருவள்ளூர் மாவட்ட எஸ்பி அலுவலகத்திற்கு வந்த ராணுவ வீரர் வெங்கடேசனின் சகோதரர்கள், தாய் மற்றும் உறவினர்கள் திமுகவைச் சேர்ந்த ரமேஷ்காந்த் மற்றும் திருவள்ளூர் எம்எல்ஏவின் பி ஏ நேதாஜி ஆகியோரை கைது செய்து நகை பணத்தை மீட்டு தர வேண்டும் என புகார் கொடுத்தனர். விடியா திமுக ஆட்சியின் அராஜகத்தால் கொலைக்கு தூண்டுதலாக இருந்ததோடு வீட்டிலிருந்த நகை பணத்தை கொள்ளையடித்தவர்களை போலீசார் கைது செய்யாதது ஏன் என பாதிக்கப்பட்டவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
எங்கள் தம்பி வெங்கடேசன், நான் பெரியவன், ஆர்மியில் வேலை செய்யுமா, இருபத்தி மூணு வருஷம் சர்வீஸு. ரெண்டு வருஷமாக அவன் பொண்டாட்டியும் அவனுக்கும் கேஸு வாதாடிங்குது. அவன் வாரமானா எங்கள் வீட்டாண்டிக்கு வருவான் போவான். அவனை பிளான் இருபது நாள் ஒரு மாதமாக பிளானை போட்டு ரவுடிங்க வச்சு ரமேஷ்காந்த், லோகேஷு, சரசு, சண்முகம் இவங்க அஞ்சு பேரும் சேர்ந்து பலான் தாழ வரோம் பலான் தாழ வரோம்னு சொல்லிட்டு அவன் பொண்டாட்டி இவன் கிளம்புறதுக்கும் மாமா இங்கே வா, உடம்பு சரியில்லை குழந்தைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு இந்த கிளம்பி வந்துட்டான் போது பைக்கில் வந்துங்கிட்டு காரு வரும்போது மாமா கரகரன்னு பேசுறது நித்து மாமா நித்தி பேசு மாமா அன்னைக்கு அவன் பொண்டாட்டி. அவன் நித்தி பேசுறதுக்கும் பட்டுன்னு இறங்கி காலை காலை வெட்டிக்கிறான். காலை வெட்டிட்டு பொட்டு மேலே ராடு கத்தியாக வந்து வச்சு காலி பண்ணிட்டு தூக்கி தண்ணியில் போட்டு போட்டாங்க. அப்புறமேல் போய் நாங்கள் போய் பார்த்தா பைக் ஒரே சின்ன அடி கூட இல்லை, சின்ன அடி கூட இல்லை. இது அச்சு போட்டு தான் நாங்கள் சொல்கிறோம். அவன் போலீஸுக்காரங்க இல்லை அப்படின்னாங்க. அப்புறம் நாங்கள் போஸ்ட் வண்டி சாவி எடுத்து போய் சாவு கணக்கில் போட்டுருந்தா இவங்க என்ன பண்ணாங்க, இவன் பூட்டு போட்டு இவ்வளோ சாவி பேக்கை கூட தந்து வச்சிருந்து நாங்கள் வீட்டுக்கு எடுத்து போட்டோம். இவங்க கையில் தான் இருக்கும். அவங்க ரெண்டு வருஷமாக டைவர்ஸ் கேஸ்னால அவங்க கையில் சாவி கீவிலாம் கிடையாது. அவன் பொண்டாட்டி தனி, எங்கே அவங்க தம்பி வீட்டில், ரமேஷ்காந்த் மாமியார் வீட்டில் அவங்க கொத்தணுங்கிறாங்க. ரமேஷ்காந்த் மாமியார் வீட்டில் எடுத்து போய் இவங்களை பிரித்து எடுத்து போய் அவங்க மாமியார் வீட்டில் கொத்தணும் வச்சாப்பில ரமேஷ்காந்த். அது வாங்கிட்டாச்சே. அதுக்கு வந்து இப்போ செத்துட்டுன்னு போயிடலாம். நாங்கள் ஹாஸ்பிட்டலு போலீஸ்கார்கிட்ட நாங்கள் போகலான்னு போனதுல ரெண்டு கேட்டு பூட்டு வச்சு பீரோ சாய் எல்லாத்தையும் வச்சு ஐம்பது லட்ச ரூபா துட்டு நகை நேதாஜி கூட இருந்துக்கின்னு முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கின்னு வந்துட்டாங்க சார். அப்புறம் நேதாஜி கூட போயிருந்தாப்புல. அப்புறம் நாங்கள் போய் அந்த ரமேஷ்காந்த் அவங்க தம்பி விஜிஆர் பிஓ விஜிஆர் எம்எல்ஏ இருக்கிறார், அவர் பிஓ இருக்கிறாரு. வீட்டிலேருந்து பணம் ஐம்பது லட்சம் சார், பணம் ஐம்பது லட்சம், நகைங்க, இது பத்திரம் நாலு மேனை பத்திரம், மூணு மேனை பத்திரம், ஒரு வீடு பத்திரம்.
இது கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ரமேஷ்காந்த் இவங்களை அரெஸ்ட் பண்ணவே இல்லையா? நாங்கள் ஏற்கனவே குத்துக்கிறோம். இங்கே இங்கே குத்தா வாங்க மாட்டேன்ட்டாங்க. இது ஒரு மாதத்துக்கு மேலே வந்து குத்தாக்க இன்ஸ்பெக்டர் உங்களுக்கு வாங்க மாட்டேன்ட்டாங்க. அது இங்கன்னு எஸ்பி கையில் சொல்லி இது என்ன நடவடிக்கை எடுக்காத வைக்கிறாங்களே அப்படின்னு வந்துக்கிறோம். எங்களுக்கு விஷயம் தெரியாத நாங்கள் வந்துக்கிறோம்.
இப்போ யார் இப்போ
அவங்க வந்து கூலி படைங்க, முக்கியமான ஆள் இங்கே நிற்கிறாங்களா ரமேஷ்காந்தம் போ போட்டோங்க.
அவங்க பேர் மேலே எஃப்ஐஆர் போடலையா?
அது உங்கள் போலீஸ்காரு போட்டு வச்சுக்குது, அன்றைக்கே போட்டு வச்சுது தான். இவன் அன்றைக்கே ரிப்பேர் ரிப்பேர்ட் கொடுத்தனே மொத்தம் அஞ்சு பேர் சொன்னது தான். இப்போ ரமேஷ்காந்த் பூட்டுலாம் வச்சு இதெல்லாம் நாங்கள் அடக்கலமான்ற வரைக்கும் தோட்டியில் துட்டு கொடுக்குற வரைக்கும் நேதாஜி இருந்தா பாரு. நித்யா ரெட்டி சாவுக்கோ வந்து தலை காட்டு போடுவாங்க உங்க மாமாவுக்கு. எங்கள் தம்பி சத்தத்துக்கு சாவு எடுத்து புடைக்கிற வரைக்கும் நின்றுட்டு போனாங்க பாரு. பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் சொல்லிட்டாங்க, அவங்க வந்து எடுத்து மாட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரர் சாட்சிக்கிறாப்ல, பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கிறாப்ல, ஒரு அண்ணாமட்டாலும் எது வீட்டுக்காரு ஏமா அவங்க வந்து எடுத்து மாட்டாங்க. அதுக்கு சாட்சி ஒன்று அழைச்சாரோம். ஆ இப்போ எங்கள் அம்மாவுக்கு ஒன்றுமே இல்லை சார், நாங்கள் கூலி செய்கிறோம். இந்த மாரி பண்ணிட்டாங்களே. அந்த டிஎம்கே ஆட்சியினால தான் இப்போ ரமேஷ்காந்தை உள்ள போடாதே மிஸ்ஸுங்கிறாங்க. அது அராஜக ஆட்சினால ஏன் சார்? அந்த அராஜக ஆட்சினால தானே சார் இது நடக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.